எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சுவையான ரெசிபி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன ரெசிபி அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி லஞ்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் சமைச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கே ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம செய்ய போகிற கூட்டு ரெசிபிக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்க காய் வந்து முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸில் இந்த கூட்டு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவுன முட்டைக்கோஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு முட்டைக்கோஸ் பிடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 10லேருந்து ஒரு 12 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதை லைட்டாக கீறிட்டு அதில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா அடுத்து நம்ம அதில் சேர்க்க போகிறது பூண்டு பற்கள் சேர்த்துக்கணும். ஒரு 10 பூண்டு பற்கள் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சேர்த்ததுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு, சிறு பருப்பு சொல்லுவோம்ல, அதை எடுத்து நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம ஒரு பாதி அளவுக்கு அந்த டேஸ்ட்டுக்கு சேர்த்துட்டு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். வேக வச்சதுக்கு அப்புறமா தான் நான் ரெண்டே ரெண்டு விசில் தான் வைக்க போகிறேன். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கும் பார்த்திங்களா, அப்போ நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சுன்னா அதை 2 விசில் போட்டு, அதாவது மூடி போட்டு 2 விசில் வரதுக்குள்ளேயும் நம்ம தேங்காய் வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் துருவிட்டு வந்துட்டேன். இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு கைப்பிடிச்ச அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை எவ்வளோ உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க, ஒரு பேஸ்ட் மாதிரி. இப்படி அரைச்சிட்டு இந்த கூட்டுக்கு நீங்கள் செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம 2 விசில் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவு தான் கூட்டோட பக்குவம் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடக்கூடாது, அதனால் கை வச்சு நல்லா வலிச்சு சுத்தமாக சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இதோட முடியல, நம்ம இன்னொரு தாளிப்பு சேர்க்க போகிறோம் இதில்.
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்காமல் தான் வேக வச்சுருந்தோம். இப்போ நம்ம தாளிப்பு சேர்க்குறதுக்கு இது வந்து தேங்காய் அரைச்சி போட்ட உடனே ரொம்ப நேரம் அடுப்பில் கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம இதை வந்து நான் அடுப்பை கம்மி பண்ணி இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம தாளித்து அப்படியே கொட்டிட்டு அப்படியே கலரி விட்டுட்டு இறக்க வேண்டியது தான், அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிப்புக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயை 2 கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து வேக வச்சதுனால கொஞ்சமாக பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி படபடபடன்னு பொரிக்குது பார்த்திங்களா, அதாவது பொரிஞ்சு வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட கூட்டில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அப்படியே கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம சுட சுட என்ன நீங்கள் சாதம் மதியானம் பண்ணியிருந்தாலும் இதை சேர்த்து சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நிறைய நிறைய கல்யாண வீடுகளில் இந்த முட்டைகோஸ் கூட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபி. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் அடிக்கடி இதை செய்ய சொல்லுவாங்க, அந்தளவுக்காக டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான கூட்டு ட்ரை பண்ணியாச்சு. நம்ம வந்து எப்படி சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் தான் சொல்லணும், எனக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் நான் செஞ்ச ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், அதை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். பாய்.